தீர்க்க ஆயுள். பொதுவாக ஒரு ஜாதகத்துல ஆயுள கொடுக்கக்கூடிய பாவகம் எட்டு. ஒருத்தர் ஜாதகத்துல எட்டாம் இடத்து அதிபதி அதீத வலுவா இருக்கிறாரு, பிளஸ் உங்க லக்னாதிபதியும் அந்த ஆயுள வாங்குறதுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. இது போக துணை ஆயுள் ஸ்தானமான மூணாம் இடம் எட்டுக்கு எட்டு, சரிங்களா? இந்த இடத்து அதிபதிகள் எட்டாம் இடத்து அதிபதி, மூணாம் இடத்து அதிபதி மற்றும் உங்க லக்னாதிபதி ஜாதகத்துல ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே ஆயுள் தீர்க்கம், சரிங்களா? இதுக்கு அடுத்து சனி, காரக கிரகம் சனி வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். சனி ஸ்ட்ராங்கா இருந்துட்டாலே ஆயுள் தீர்க்கம். சனி வலுத்த ஜாதகம் நிறைய பாத்தீங்கன்னா ஆயுள் கெட்டியா இருக்கும். ரெண்டு ஃபேக்டர் நல்லா இருந்துட்டாலே ஓரளவு எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சு வயசு வரைக்குமே கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கவே செஞ்சிடும். ஸோ இந்த மூ இந்த நாலுல ஏதாவது ஒரு மூணு ஃபேக்டர் அடி வாங்குது அப்படின்னா மத்தியம ஆயுள்கிட்ட வந்துற கேட்டகரிக்கு வந்துடும். எல்லாமே ப பழுதுபட்டிருக்கு அப்படின்னா தான் அற்பாயுள் உண்டான விஷயங்கள் நடக்குவாங்க. எப்பயுமே வந்து எல்லா விஷயமும் சேர்ந்து கெட்டாதான் அந்த முழு சம்பவம் நடக்க ஆரம்பிக்கும். அட்டமத்தோன் அதற்கு எட்டோன், அட்டமத்தோன் அதற்கு எட்டோன் திட்டமிட்டு கேந்திர திரிகோணம் ஏறிவிட்டால் திட்டமிட்டு கூறிவிடப்பா தீர்க்க ஆயுள் என்று அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க மூல நூல்கள். இது உண்மையும் கூட. எட்டாம் இடத்ததிபதி மூணாம் இடத்ததிபதி இவங்க ரெண்டு பேரும் ஸ்ட்ராங் ஆகி கேந்திர திரிகோணங்கள்ல எங்கேயாவது உட்கார்ந்துட்டாங்கன்னா திட்டமான, அதாவது ஒரு திட்டமிட்டு சொல்லிடு ஆயுள் வந்து நல்லா இருக்கு அப்படின்ட்டு, அதுக்கு அர்த்தம் அதுதான் அந்த பாட்டுக்கு, சரிங்களா? சோ எட்டாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்த அதிபதி, எட்டாம் இடம் மூணாம் இடம் இது கெடாம இருந்துட்டாலே ஒருத்தருக்கு நல்ல தீர்க்க ஆயுள் இருக்குங்க. சோ ஒரு கேந்திர திரிகோணங்கள்ல உங்க ஜாதகத்துல இருந்துட்டாங்கனாலே ஓரளவு நல்ல வலு அப்படின்னு. அதுக்காக வந்து அந்த இடத்துல போய் அவரு கெட்டு போன நிலைமையில இருக்கக்கூடாது, நீச்சமாகி அந்த மாதிரிலாம் இருக்காது, இருக்கக்கூடாது. எட்டாம் இடத்த அதிபதி எட்டுலயே ஆட்சியா இருக்கிறாரா தீர்க்க ஆயுள், சரிங்களா? சோ லக்னாதிபதி எட்டுல போய் உட்கார்றாரா தீர்க்க ஆயுள். இதெல்லாம் நிறைய சூட்சமங்கள் இருக்கு ஆயுள் கணிதங்களுக்கு. பட் ஒரு பேசிக்கா ஒருத்தருக்கு தீர்க்க ஆயுள் இருக்கான்னு பாக்குறதுக்கு எட்டாம் இடம் துணை ஆயுள் ஸ்தானமான மூணாம் இடம் பிளஸ் உங்க லக்னம் இது கெடாம இருந்துட்டு பிளஸ் சனி, சனி ஜாதகத்துல நல்லா இருக்கிறாரு அப்படின்னாலே உங்களுக்கு தீர்க்க ஆயுள், சரிங்களா?